rasigargalinrasiganmani அவர்கள் இப்போ தனுஷா கூட தான் நிறைய வீடியோ சேர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நீங்க என்ன எப்போதுமே ஒன்னா வீடியோ போட்டுட்டு வர்றீங்க, நீங்க லவ் எதுவும் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சில ரசிகர்கள் மணி உங்களுக்கு தனுஷாக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்பவே சூப்பரா இருக்கு, நீங்க தனுஷாவை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அதே சமயத்துல மணி அவங்களுக்கு ரீசெண்டா தான் கனியோட அபிஷியலா டிவோர்ஸ் ஆச்சு. அது நடந்து ஒரு சில மாசத்திலேயே மணி அவர்கள் தனுஷா கூட வீடியோ போஸ்ட் பண்றது பார்த்துட்டு மணி மற்றும் கனியோட உண்மையான ரசிகர்கள் கனி அவர்கள் கிட்ட மணி இப்படி பண்ணிட்டு இருக்காரு, உங்களால புருஷன் இல்லாம எவ்வளவு நாள் தனியா வாழ முடியும், நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு தரமான பதிலடி கொடுக்கிற விதமா எனக்கு டிவோர்ஸ் ஆயிருச்சு, என்னோட வாழ்க்கையில எனக்கு புருஷன் இருந்தாதான் என் வாழ்க்கை மூவ் ஆகும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை, அதே மாதிரி எனக்கு செகண்ட் மேரேஜ்ல இப்போதைக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை, இது என்னோட வாழ்க்கை, அதே மாதிரி அது அவங்களோட வாழ்க்கை, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவங்க பண்ணுவாங்க, இனிமே அதை பத்தி என்னால எதுவுமே பேச முடியாது, பேசவும் மாட்டேன் அப்படின்னு சில ஃபேக் ஐடிஸ்க்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. மேலும் இதை வச்சு பார்க்கும்போது கனி அவர்கள் டிவோர்ஸ்க்கு அப்புறம் தான் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்க மாதிரி தெரியுது. எது எப்படியோ அது அவங்க வாழ்க்கை, மகிழ்ச்சியா இருந்தா அவங்களுக்கு அதுவே போதும். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கனி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.